மஹல்லா இமாமா, மஸ்ஜித் இமாமா? மஹல்லா நிர்வாகியா, மஸ்ஜித் நிர்வாகியா? மஸ்ஜித் நிர்வாகின்னு சொன்னா அப்படி இப்ப பெயிண்ட் அடிச்சு வச்சா போதும். வெள்ளை அடிச்சு ஓடாத ஃபேன் எல்லாம் ஓட விட்டு, ஓடாத லைட் எல்லாம் ஓட விட்டு, அப்படி கிளீனா பாயெல்லாம் கரெக்டா போட்டு, ஜம்காலம் போட்டு, ரம்ஜான்ல கஞ்சி காய்ச்சி ஊத்தி, அஜர்த்து மோயினாருக்கெல்லாம் சம்பளம் போனஸ் எல்லாம் கொடுத்துட்டா முடிஞ்சு போயிரும். நான் நம்மள அல்லாஹ் அதுக்கு வைக்கல. நான் உலமா இங்க இருக்கிற ஆலிம்களுக்கும் சொல்லுகிறேன், நிர்வாகிகளுக்கும் சொல்லுகிறேன். அஜர்த்து இந்த பள்ளிக்கு பேசினாருன்னு நினைக்க வேணாம், நான் எல்லா பள்ளிகளுக்கும் தான் சொல்லுகிறேன். சமுதாயத்தில் மஸ்ஜிதுகளினுடைய பணியாற்றுகிற உலமாக்களும் மஸ்ஜிதுகளை நிர்வகிக்கிற உமராக்களும் இணைந்து மட்டும் மஹல்லாவின் முன்னேற்றத்தை கருத்திலே கொண்டால் மக்காவிலே ஏற்பட்ட அதே சமூக மாற்றம் இங்கும் சாத்தியப்படும். முதல்ல இந்த ரெண்டு பாணி தான், தீயவை களையணும், அப்புறம் நல்லவை. முதல்ல போதையில இருந்து அவர்களை வெளியில கொண்டு வாருங்கள். இந்த காதல் கத்திரிக்கான்னு போறதுல இருந்து பெண்களை கொண்டு வாருங்கள். போதை மது சமாச்சாரங்களிலிருந்து அவர்களை மீட்டெடுங்கள். அதற்கு பிறகு அவர்களை நல்ல வரியிலே பண்படுத்துங்கள், பக்குவப்படுத்துங்கள். தானாக அவர்கள் நமக்கு கிடைப்பார்கள். இதெல்லாம் ஒரு மஹல்லாவுடைய முன்னேற்றம்னு சொல்றேன். இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு சொல்லுகிறேன், பெரியவர்களோடு இணைந்து இந்த பணிகளில் முழுமையாக ஈடுபடுத்தினால் சமூக மாற்றம் இருக்கட்டும், நம்மை சுற்றி இருக்கிற குறைந்தபட்ச மாற்றத்தை கொண்டு வர முடியும். போன உடனே முதல்ல சென்சஸ் எடுத்தாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல. உள்ள நுழைஞ்ச உடனே 13 வருஷம் மக்கா வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு, கூட வர்றவங்க பியூரா இருக்கிறவங்க எல்லாம் வாங்கன்னாங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. மதீனாவுக்கு போயாச்சு. ஃபர்ஸ்ட் நடந்ததே அதுதான். என்னது? பள்ளிவாசல் கட்டடம், தொழுகருக்கு இடமெல்லாம் ரெடி ஆயிருச்சு. அடுத்து சொன்னாங்க கணக்கெடுப்பு கொண்டான்னாங்க. சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், போய் ஒவ்வொரு வீட்லயா கணக்கெடுத்து கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட லிஸ்ட் வச்சாங்க. ஒரு அறிவிப்பின்படி அப்ப 1500 பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த அன்னைக்கு 1500 பேர். இத்தனை பேர் இத்தனை வீட்டுல இருக்காங்க. இந்த வீட்டுல இவ்வளவு பெண்கள், இவ்வளவு ஆண்கள். போருக்கெல்லாம் போற மாதிரி உள்ள வயசுல இத்தனை பேர் இருக்காங்க. அதுக்கெல்லாம் முடியாத மாதிரி முடங்கி போயிருக்கிற முதியவர்கள் இத்தனை பேர் இருக்காங்க. எல்லா லிஸ்டும் ரசூலுல்லாஹ்ட்ட வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் முடிவு பண்றாங்க, யார் யாரை எதற்கு எப்படி பயன்படுத்தலாம். ஒரு தலைமையிட்ட கையில இருக்க வேண்டியது அது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாற்றத்தை சாத்தியப்படுத்த முனைந்த போது முதலுக்கு அவர்கள் தேவைப்பட்டது அதுதான். ஒண்ணு இல்ல, லிஸ்ட் கையில இருந்தா நம்ம மஹல்லால இவ்வளவு பணக்காரங்க கொடுக்கிற அளவுக்கு இருக்காங்கன்னு லிஸ்ட் இருக்கும். நம்ம மஹல்லால வாங்குற நிலைமையில இத்தனை பேர் இருக்காங்கன்னு லிஸ்ட் இருக்கும். குறைந்தபட்சம் இந்த மீடியேட்டிங் வேலையை நம்ம செய்யலாம். கொடுக்கிற மாதிரி உள்ள ஆள்கிட்ட வாங்கி வாங்குற மாதிரி உள்ளவங்களுக்கு ஒரு ரூட்டு போடுற வேலையை நாம தான் செய்யணும்.
அவங்களா போக மாட்டாங்க. இந்த மஹல்லாவில் படித்தவர்கள் எத்தனை பேர், டாக்டர்ஸ் எத்தனை பேர், இன்ஜினியர்ஸ் எத்தனை பேர், ஆடிட்டர்கள் எத்தனை பேர், இந்த மஹல்லாவில் ஹாஃபிஸ்கள் எத்தனை பேர், ஆலிம்கள் எத்தனை பேர், இந்த மஹல்லாவில் படித்துக் கொண்டிருக்கிற கல்லூரி மாணவ மாணவிகள் எத்தனை பேர், மக்தப் மதரசாவில் வரக்கூடிய குழந்தைகள் எத்தனை பேர், அல்லது மதரசா பக்கமே வராத குழந்தைகள் எத்தனை பேர், நன்கு ஓத தெரிந்து பிறருக்கு ஓதி கொடுக்கிற நிலைமையில இருப்பவர்கள் எத்தனை பேர், அறவே அலிப்பாத்தாவே தெரியாதவங்க எத்தனை பேர். நம்மள்ட்ட ஒண்ணும் இல்லை. இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஏராளமான காரியங்களை சாதிக்க முடியும். குறைந்தபட்சம் இதையெல்லாமே தலைவர் தான் செய்யணும், செக்ரட்டரி தான் செய்யணும் இருக்கக்கூடாது. மஹல்லாவில இருக்கிற இளைஞர்கள் இந்த பணிகளில் எல்லாம் ஒன்றுபடலாம். சேர்ந்து ஒன்றுபட்டு அது செய்கிற போது மஹல்லாவினுடைய கட்டமைப்பு மிக அழகாக வரும், நிச்சயமா வரும்.